ஹாய் கைஸ், எல்லாம் தமிழ்ல பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இப்போ வந்து Hacker லெவலில் எப்படி ஒன் டாப் அடிக்கிறதுக்கான Sensitivity சொல்லுங்க அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் வந்து நிறைய பேர் வந்து வியூவர்ஸ் வந்து பார்க்குறீங்க, ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்களா, இல்லை வந்து வீடியோஸ் பெனிஃபிட்டாக இருக்கா, எதுவுமே எனக்கு தெரிய மாட்டேங்குது கைஸ். இந்த வீடியோ வச்சு தான் நான் வந்து பெனிஃபிட்டாக இருக்கா இல்லை எதுவும் லைட்டாக சேஞ்ச் பண்ணலாமா எல்லாமே இதுங்க வாயால் வளருது. நான் வச்சிருக்க சென்சிட்டிவிட்டியை லோ அண்ட் டிவைஸ் ட்ரை பண்ணுங்கள், ஹை அண்ட் டிவைஸும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இதில் வந்து எப்படி ஹெட்ஷாட் வந்து ஒவ்வொரு டிவைஸ்க்கு ஒவ்வொரு விதமாக இருக்கனால வந்து சில டிவைஸ்க்கு வந்து ஹெட்ஷாட் உழுகாமல் போனாலும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து உங்களோட டிவைஸ் வந்து ஹெட்ஷாட் உழுகாமல் விட்டுருச்சு அப்படின்னா உங்கள் டிவைஸோட நேமை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது யாருக்கு ஹெட்ஷாட் உழுந்துச்சுன்னா ஒர்க்கிங் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் வந்து கமெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ஃபாஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணி போகிறேன். இப்போதைக்கு வந்து ஒரு 4 பேர் 5 பேரை கேட்டிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் Sensitivity வீடியோ போட்டுறேன். இந்த ஒரு Sensitivity வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அந்த செட்டிங்ஸை வச்சுக்கோங்க. கருணாகரை வந்து எப்போ வந்து OP49 update விட்டானோ அப்பயே போச்சு. எல்லாத்துக்குமே வந்து எவ்வளோ ட்ராக் அடித்தாலுமே ஹெட்லேயே லாக் ஆகுதா என்னமோ தெரியும், வானம் மட்டும் வெறித்தனமாக தூக்கும். ஏன்னா எப்படி தான் வந்து செட்டிங்ஸ் வைக்கிறானா இல்லை என்ன பண்ணுறானே தெரியல. இந்த 2 MB 3 MB update வந்தோடனே அந்த வந்து ரீகாலி எல்லாமே வந்துடுது ஆட்டோமேட்டிக்காகவே. வேணுக்குனே பண்ணுறானா என்னன்னே தெரியல. அதே மாட்டம் வந்து நான் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோ போட்டாலும் சரி, ஒன் டாப் வீடியோ எந்த வீடியோ போட்டாலுமே வந்து நான் என் ஸ்டைலில் தான் பண்ணுவேனே தவிர இந்த யூடியூப் கடன் கிரியேட்டர் பண்ண இந்த மாதிரி பண்ணுங்க இந்த மாதிரி பண்ணுங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஃபன் என்டர்டைன்மெண்ட் ஏதாவது லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் வந்து நான் ரெடி பண்ணி போடுவேன். அது வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் நான் நம்பி தான் வீடியோ போட்டுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னென்ன வீடியோஸ் வேணுமோ எல்லாமே கேளுங்க, முடிஞ்ச அளவுக்கு நான் ரெடி பண்ணி போடுறேன். இவன் வேற தொண தொணன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கான், Sensitivity மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த Sensitivity வந்து இப்போ வீடியோ பேக்ரவுண்ட் ஓடி இருக்குல்ல, அது வந்து அதில் விளாண்டது தான். ஆனால் வந்து உங்களுக்கு பார்க்குறப்ப எப்படின்னா நார்மலாக ஒரு கேம் பிளே ஒன்ட்டா படிக்கிறான் அவ்வளோதான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் வந்து அதில் ப்ளே பண்ணி பார்த்தா தான் தெரியும் எப்படி உழுகுது என்ன ஏதுன்னு. அது மட்டும் வந்து எல்லாருமே ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களோட இப்போ கரண்ட்டாக வந்து Sensitivity வச்சுருப்பீங்கல்ல, அதை ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து சில நேரத்தில் வந்து சில பேர்த்து ஒர்க் ஆகாமல் போகும். அப்போதைக்கு வந்து நீங்கள் அதை வச்சு ட்ரை பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா மறந்து போயிடும். அப்புறம் வந்து சென்சிட்டிவிட்டியும் போயிடும், கேம் பிளேயும் போயிடும். இந்த வீடியோ வந்து எத்தனை நிமிஷம் போகும்னு தெரில. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு வீடியோவை பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் Sensitivity கிடைக்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க, எதுல என்ன சொல்ல வரேன்னே புரியாமல் போயிடும். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணால் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். அதுக்கோசரம் தான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன்.
Sorry madam.
நீங்க ஏன் சார் சாரி கேக்குறீங்க? அவன்ல சாரி கேட்கணும்.
கைஸ், உங்களுக்காக வந்து லைவ் விளையாட போகிறோம். இப்போ எப்படின்னா பழைய சென்சிட்டிவிட்டியை ஃபஸ்ட்டு காட்டிடுறேன், இருக்கிற கரண்ட்டாக இருக்கிறது. இப்போ இதை வச்சு வந்து ப்ளே பண்ணி பார்ப்போம். ட்ரைனிங் வந்து ட்ரைனிங் உள்ள செலக்டில் இருக்குது, நான் வந்து அதை பார்க்க மாட்டேன். இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஸ்கிப் அடித்து வந்திருப்பீங்க. ஆனால் வந்து நான் என்னென்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு புரியாமல் போயிடும். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு கேரக்டர்கள் காம்போ அப்படின்ற வந்து வீடியோஸ் வேணும் அப்படின்னா ஏதாவது நீங்கள் போன வீடியோவில் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதை பற்றி சில நேரத்தை சொல்லுற வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியாது கைஸ். அதுக்கு தான் சொல்கிறேன், உங்களுக்கு நீங்கள் ஃப்ரீ ஃபயர் சம்மந்தப்பட்ட எந்த வீடியோனாலும் கேளுங்க, நான் எடிட் பண்ணி போகிறேன். இப்போ வந்து Sensitivity வீடியோ கேட்டிருந்தீங்க, அதனால வந்து Sensitivity வீடியோ வந்து செலக்ட் ஆகி தொலைய மாட்டேங்குது, கடுப்பாகுது கைஸ்.
அதுதான் பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. இப்போ வந்து நார்மலாக வந்து என்கிட்ட இருக்கிற சென்சிட்டிவ் வச்சு விளாண்டு பார்ப்போம். ஆனால் வந்து இதில் எல்லா நேரத்துலையும் வந்து தொடர்ந்து ஒன் டாப்பாக அடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அடிக்க முடியாது, யாராலையுமே முடியாது. பிசி பிளேயர்ஸ் வந்து மொபைல் பிளேயர்ஸ் ஸ்கில்டு நல்லா வெறித்தனமாக ப்ளே பண்ணுவாங்கல்ல, ரொம்ப எப்படின்னா வந்து அதிகமாக வந்து ஒன் டாப் மட்டுமே ஆடுறாங்க, அவங்களுக்கு தான். நம்ம வந்து நார்மலாக ஆர்டினரியாக வந்து கரெக்டாக விளாட்றவங்க ஒன் டாப் அடிக்க நார்மலாக விளாடுவோம், அழுத்தி பிடிப்போம், ஒன் டாப் அடிப்போம், அந்த மாட்டோம். இப்போ வந்து இந்த Sensitivity கூட நல்லா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இதையும் கூட ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா பாருங்கள். இது வந்து எனக்கு வந்து செட் ஆகாது சில நேரத்தில். ஏன்னா இங்கே கரெக்டாக உழுகுது, ஆனால் வந்து மேட்சுக்குள்ள போய் அடிக்கிறப்போ தான் வந்து வானம் துப்புது, அதனால் விளையாட முடியல. இந்த மாதிரி வந்து எல்லாம் லைவாக போடுவாங்களான்னு கேட்டால் தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட்டை கொடுங்க. வாங்கடா எவனா ஒன்று கைஸ், இதுவும் கூட நல்லா தான் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மன திருப்தியே இல்லை. யாருங்க ரெக்கார்டு இருக்கிறப்ப என்னால் சுத்தமாக விளாட முடியாது. அதனால தான் மேக்ஸிமம் வந்து நான் ரெக்கார்டே போட மாட்டேன். இங்கே பாருங்க எப்படி ஹேங் ஆகுதுன்னு. ஆனால் உங்கள் ரெக்கார்டில் தெரியுதா என்னன்னு தெரில, ஆனால் லேக் வந்து இருக்குது. அதனால தான் மேக்ஸிமம் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறப்பையும் சரி, எதனால வந்து லைவ் ரெக்கார்டை போட மாட்டேன். இப்போ வந்து உங்களுக்காக வந்து எப்படியெல்லாம் இருக்குது ஒரிஜினலாகவே இங்கே பாருங்க எத்தனை ஸ்டக் ஆகுது பாருங்க. நான் ட்ராக் தான் தூக்குனேன், இருந்தாலுமே வந்து எப்படி ஸ்டக் ஆகி நினச்சி வருங்க. இந்த கேம் விளாட்றப்ப இப்படி தான் ஆகும். அது இதை தாண்டி தான் நான் வீடியோவே போகிறேன். அது வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் எல்லாருமே வாட்ச் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டாக பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய வீடியோஸ் போட முடியும், உங்களுக்கு தேவையான வீடியோஸு. அதுக்கு தான் சொல்கிறேன். இங்கே பாருங்க பூரா அழுத்தி பிடிக்கேசு தான். எனக்கு வந்து இந்த குளால் போடுறது வந்து எல்லாத்துக்குமே காரணம் இந்த என்னோடய டிவைஸ் ஒன்று, ரெண்டாவது வந்து ரெக்கார்டுக்கு ஃபுல்லாக அப்படி தான் ஆகும். இப்போ வந்து இந்த Sensitivity வந்து பார்த்தாச்சு, அடுத்து வந்து அதை பார்த்துருவோம். வீடியோஸ் வந்து ரொம்ப லென்த்தாக போனால் எல்லாருமே வந்து என்னை திட்ட ஆரம்பிச்சிருவீங்க. அதனால தான் இப்போ வந்து இதை வந்து பாஸ் பண்ணி வச்சு அப்படி Sensitivity வச்சதுக்கப்புறம் வந்து வீடியோ காட்டுறேன். கைஸ். இப்போ வந்து Sensitivity வந்து செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ட்ரைனிங் உள்ள போய் விளாண்டு பார்ப்போம். இப்போ வந்து இதுக்கு அடுத்து ரெக்கார்ட் ஆகுதா என்னன்னு தெரில. நான் வந்து வீடியோ கிளிப்பை வந்து எண்டு பண்ணால் தான் தெரியும் என்னன்னு தெரில. சரி, முடிஞ்ச அளவுக்கு வந்து ஸ்கிப் பண்ணாமே பண்ணுன்றதுக்காகவே அப்படியே போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கரெக்டாக பார்த்து எப்படி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து லோ எண்ட் டிவைஸுக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா Sensitivity எல்லாம் ஃபேக்கு, ஒரு சொல்கிறதெல்லாம் ஃபேக்குன்னு கூட சில பேர் நினைக்க வாய்ப்பு உண்டு. இது வந்து ஃபேக்கெலாம் கிடையாது guys. ஒவ்வொரு ஃபோனுக்கும் ஒவ்வொரு விதமாக Sensitivity அமையும். அதனால் வந்து கரெக்டாக எல்லாராலையும் வைக்க முடியுமான்னு கேட்டால் வைக்க முடியாது. அதுவும் கரெக்டாக வந்து அக்யூரேட்டாக வைக்கணும்னு நினச்சா வாய்ப்பே கிடையாது. அதிகபட்சம் எல்லாரும் சொல்கிறாங்களே Sensitivity, அது எல்லாத்துக்குமே ஒர்க் ஆகுமான்னு கேட்டால் ஒர்க்கே ஆகாது. அதுதான் உண்மை. இப்போ வந்து நான் சொல்கிறது எப்படின்னா ஓரளவுக்கு வந்து எல்லாத்துக்குமே செட் ஆகிற மாதிரி தான் சொல்லுவேன்.
அதில் என்னடா இருக்குது அப்படின்னு கூட நினைக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த இதுக்கு இந்த இதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு. அதுவும் ஹெட்ஷாட் கொடுக்குது, இதுவும் ஹெட்ஷாட் கொடுக்குது. இதில் என்னடா டிஃப்ரெண்ட் இருக்குன்னா, இது வந்து ஃப்ளூக்கில் கூட அடிக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து லாபியை வந்து எப்படி சொல்ற ஸ்டார்டிங் வீடியோ பார்த்துருப்பீங்கல்ல, அதெல்லாம் வந்து எப்படி உழுகுதுன்னே தெரியாது. ஃப்ளூக்காக கூட டப்பு டப்புன்னு உழுந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்படா உழுகுதுன்னு இருந்துச்சு. ஏன்னா வந்து எனக்கு அவ்வளோக்கா ரெக்கார்டு இருக்கப்போ பிளேயிங்கே வராது. சுருக்கமாக சொல்லணும்னா ஹேங் ஆகும், லேகு எல்லாமே இருக்கும். ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க எப்படி லேக் ஆச்சுன்னு. மொரட்டு லேக் தான். இங்கே ஃபுல்லாக அழுத்தி பிடி வரனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து ட்ரைனிங் ரவுண்டு வந்துட்டிங்கனாவே ஒன் டாப் அடிங்க, அழுத்தி பிடிக்கணும்னு நினைக்காதீங்க. மேக்ஸிமம் வந்து இங்கே ட்ரைனிங் எடுக்கிறது வந்து ஸ்கில்லை லைட்டாக இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான். இங்கே ஆனால் வந்து பூரா பேர் அழுத்தி மட்டும் தான் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மத்தியில் வந்து அடிக்கிறது பெரிய விஷயந்தான். அதனால் வந்து ஒரு 2-3 கிளிப்பு மட்டும் காட்டிடுறேன். ஏன்னா வந்து அதிகமாக வந்து இந்த இடத்துல வந்து அழுத்தியும் பிடிக்க முடியாது நம்ம. ஏன்னா ஒன் டாப் அடிக்கணும்னு சொல்லியாச்சு, வேறு வழி இல்லை. எங்கே ஒரு தினம் சிக்கனா டப்பு டப்புன்னு வைக்கலாம்னு பார்க்குறேன். இந்த இப்போ ஒருத்தர் வந்திருக்கான். ஒன்று இது மட்டும் வந்து ஓரளவுக்கு ரீகேல் ஆகாமல் அடி விழுகும். அதனால தான் இதை வச்சது. பார்த்தீங்களா, கரெக்டாக விழுதா? அந்த வந்து என்னோட நான் பண்ணுற ட்ராக்குக்கு இந்த மாதிரி விழுகுது. நீங்கள் ட்ராக்கில் வந்து மாஸ்டராக இருந்தீங்க எப்படின்னா வெறித்தனமாக வந்து ட்ராக் இந்த மாதிரிலாம் பண்ண தெரியும் அப்படின்னு இருந்தீங்கன்னா வெறித்தனமாக விழுகும். எனக்கு வந்து அவ்வளோ ட்ராக்கே சுத்தமாக பண்ண தெரியாது, அதுதான் உண்மை. ஆனால் எப்படா அடிக்கிறேன்னு கேட்டால் எனக்கே தெரியல கைஸ், அதான் உண்மை. ட்ராக் மெத்தடுக்கு ட்ராக்கும் தான் காரணம், அதே மாதிரி வந்து சென்சிட்டிவிட்டியும் தான் காரணம். இப்போ வந்து நான் அடிக்கலாம் ட்ராக்லாம் வானம் தூக்கி தான் அடிப்பேன். எனக்கு அவ்வளோக்கா வந்து இந்த ட்ராக் ஸ்டைல் மட்டும் தெரியாது, மிச்சம் எல்லாமே தெரியும். மெயினாக வந்து ட்ராக் ஸ்டைல் மட்டும் தான் தெரியாது. இப்போ அந்த சென்சிட்டிவிட்டியை வந்து எல்லாருமே வந்து சில பேர் வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவே ஸ்கிப் பண்ணி பார்த்து வீடியோ எண்டுக்கு வந்திருப்பீங்க. ஆனால் வந்து உங்களுக்கு அதனால தான் ஸ்கிப் பண்ணி பார்த்தவங்களுக்கு ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சுருக்கேன். வீடியோவோட சென்டரில் எல்லாம் எங்கேனா உள்ளக்கம் வந்து Sensitivity வச்சுருப்பேன். எப்படின்னா வந்து மொபைல் நம்பராகவும் இருக்கலாம், இல்லைனா டபுள் டிஜிட் நம்பராகவும் இருக்கலாம். டபுள் டிஜிட் நம்பராக வந்தால் வந்து ஃபஸ்ட்டு 2 டிஜிட் வந்து கரெக்டாக நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து தெரியுமே. ஃபஸ்ட்டு வந்து 2 டிஜிட் ஜென்ரலு அப்படியே வரிசையாக லைன் படி வரும். அதெல்லாம் வந்து யாருமே ஸ்கிப் பண்ணால் பார்த்துருந்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். இப்போ வந்து புதுசாக பார்த்தவங்க வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்துருப்பீங்க, இல்லைனா வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஓரளவுக்கு ஸ்கிப் பண்ணால் பார்த்துருப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன் ஸ்கிப் பண்ணால் பாருங்கன்னு சொல்கிறது. இந்த ஒரு வீடியோவில் தான் அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கட்டும். உண்மையிலே வந்து எல்லாருமே வந்து ஸ்கிப் பண்ணால் பார்க்குறாங்களான்னு தெரிஞ்சுக்கணும், பெனிஃபிட்டாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்கேன். ஐயோ பேசி பேசி எனக்கு தொண்டை வேறு வலிக்குது காய்ஸ், சாரி காய்ஸ். ஐயோ உலட்டுது, பரவாயில்ல பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான், என்ன சொல்ல போகிறீங்க? ஏன்னா ரெகுலராக வீடியோ போடுறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து நியூவாக பார்க்குறவங்களுக்கு ஷாக்கிங்காக இருக்கும், என்னடா அவன் Sensitivity சொல்கிறேன் கடைசி வரையும் சொல்லாமல் விட்டுறாங்களே பாவி அப்படின்னு நினைக்கிறேன். சென்டரில் இருக்குது. நீங்கள் வந்து சில பேர் வந்து என்னடா அது நம்பர்னு கூட சில பேர் யோசிச்சிருந்துருக்கலாம். இப்போ போய் அந்த வீடியோஸை வந்து பாஸ் பண்ணி இப்போ ஸ்கிப் பண்ணி போய் முன்னாடி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஆனால் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும், அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. இது வீடியோஸ் வந்து லென்த்தாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து எப்பயுமே வந்து முன்னேறி போக முடியாது. ஒரு இது வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாலே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒருத்தர் யாராவது ஒரு வீடியோ போடுறாங்கன்னா ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதில் உள்ள பெனிஃபிட்டே கிடைக்கும். இல்லைன்னா வந்து கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையானதை எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டுமே இருக்காது. என்னடா அவ்வளோ தூரம் வந்து அறிவையாக போட்டுருக்கானே அப்படின்னு நினைக்கலாம். இது வந்து நடக்கிற ரியாலிட்டி. நான் வந்து எல்லாத்து மட்டும் நான் தனித்துவமாக இருக்கணும்னு ஆசைப்படல. உங்களில் ஒருத்தனாக இருந்தாலே போதும் எனக்கு, அவ்வளோதான். இந்த வீடியோ அப்படியே எண்ட் பண்ணிக்கலாம்.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க.